மாடு வந்து பல்லெல்லாம் கண்டு பாக்குறாங்களே, அது வந்து எப்படி வந்து பாக்குறது? நம்ம ஒரு தரமான மாடு வாங்கணும்னா எப்படி அது மாடை பார்த்தோன்னே எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்ண்ணே? இப்போ மாடு வாங்கலாம் வராங்களே, இப்போ சுழி எல்லாம் எப்படி நான் சுழி சுத்தமா இருக்குன்ற மாதிரி எப்படி நான் பாக்குறேன்?
சுழி சுத்தமான
நான் இப்போ வந்து ஜெர்சி மாடு ஹெச்எஃப் மாடுன்னு பிரிக்கிறாங்கண்ணே, அது எப்படி நம்ம மாடை பார்த்தோன்னே கண்டுபிடிக்கலாம்? இப்போ மாடு வந்து எது நான் இப்போ பெஸ்ட் நமக்கு?
காளையின் காதலர் அனைவருக்கும் காளையின் காதலன் KRISH அன்பான காதல் வணக்கம். நம்ம தொடர்ந்து சந்தை சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சந்தைகள் போயிட்டே வந்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக நம்ம வந்து vaniyambadi santhai வந்து போயிருந்தோம். இந்த சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வந்து ரெண்டு வீடியோ வரப்போகுது. ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்றத ஓவரால் வியூ வந்து அந்த ஃபஸ்ட் வீடியோவில் வரும். ரெண்டாவது வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து சந்தை ரிலேட்டட், அதுக்கப்புறம் மாடு ரிலேட்டடான கேள்விகள் நிறையா வந்து கேட்டிருப்போம். இப்போ வந்து புதுசாக மாடு வாங்குறவங்க தெரிஞ்சுப்பாங்க, இதுக்கு முன்னாடி வாங்கி வச்சுட்டு வீட்டில் வளர்க்குறவங்களும் அந்த மாதிரி தெரிஞ்சுப்பாங்க. இப்போ வந்து கேள்வி பதிலுன்ற மாதிரி செகண்ட் வீடியோ இருக்கும். நம்ம santhai series வந்து இப்போ வந்து பேசிக் லெவலில் வந்து கேள்விகள்லாம் கேட்டுட்டு வரோம். அதே மாதிரி வந்து தொடர்ந்து எல்லா சந்தையிலும் இந்த மாதிரி கேள்விகளாக இருக்கும். இது ஒரு சீரீஸாக வந்து போக போகுது. ஸோ அதனால நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்த்தா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த பதில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அது உங்களுக்கு கேட்க வேண்டிய கேள்வி ஏதாவது இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து நெக்ஸ்ட்டு சந்தையில் வந்து நான் வந்து கேட்டு உங்களுக்கு வந்து அதுக்கான பதிலை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ மாடு வாங்கலாம் வராங்களே, இப்போ சுழி எல்லாம் எப்படி நான் சுழி சுத்தமா இருக்குன்ற மாதிரி எப்படி நான் பாக்குறேன்?
சுழி சுத்தமானா நெத்தியில ஒரே சுழி இருந்தா அது ஒரு சுழி, இந்த டபுள் இருந்தா கொடை மேல கொடை, பின்னாடி முதுகுல ஒரே சுழிக்கணும்.
ஆ ஆ ஆ
அது இன்னும் கொஞ்சம் தள்ளி இருந்தா நீர் சுழி, அதுக்கப்புறம் வால்ல இருந்தா தொடப்பு காட்டு சுழி.
ஆ ஆ
சுழி பார்த்தீங்கன்னா முதுகுல ஒரே சுழிக்கணும், அதான் தாய் சுழி ஒண்ணு. நெத்தியில ஒரு சுழிக்கணும், அதுதான் கரெக்டான இது.
கரெக்டான இது.
நெத்தியில டபுள் இருந்தாலும் முதுகு மேல டபுள், வால்ல எல்லாம் இருந்துச்சுன்னா அது சுழி மிஸ்டேக் மாடு.
ஆ நெத்தியில முதுகுல வால்ல மூணு சுழி பார்க்கணும்.
ஆமா,
வேற ஏதாவது சுழி இல்ல, மூணு சுழி.
அதே மாதிரி பரி
பர்ரி குண்டு பர்ரி கீதான் பார்க்கணும், மோட்டு பர்ரி கீதான்.
ஆ ஆ
அதுதான் நல்ல மாடு தான், அதுதான் நல்ல மாடு. மோட்டு பர்ரி இருந்தா கூட வளர்ப்புக்கு ஆகாது.
நான் இப்போ வந்து ஜெர்சி மாடு ஹெச்எஃப் மாடுன்னு பிரிக்கிறாங்கண்ணா, அது எப்படி நம்ம மாடை பார்த்தோன்னே கண்டுபிடிக்கலாம்?
அது பட்டை கலர்ல வரும். அது இல்லாத மாடு வேற லெவல்ல இருக்கும். அது ஜெர்சி மாடுன்னா அந்த மாதிரி வரும். பட்டைன்னா இந்த எச்ச பண்ணுவாங்க, அது நல்லா தரமா இருக்கும், பாலும் நல்லா வரும்.
ஹெச்எஃப் வந்து ஜெர்சியோட பால் நல்லா வரும். ஹெச்எஃப்.
ஆமா ஆமா ஆமா. அது பால் ஒரு 20 லிட்டர் கூட வரும் பால்.
ஆ
அந்த மாடு வேற, இது வேற மாடு.
ஆ
இது நம்ம நாடு, நம்ம பக்கத்துக்கு இதுதான் நல்லா இருக்கும்.
ஆ
அது எச்ச பண்றது கொஞ்சம் வெயிலுக்கு மழைக்கு கொஞ்சம் கம்மி ஜாஸ்தியா இருக்கும்.
ஆ
இதெல்லாம் வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்கும்.
ஆ
அது நிழல்ல தான் ஜாஸ்தி தேவைப்படும்.
ஆ
பாலும் இது நல்லா இருக்கும். அது கொஞ்சம் திக்னஸ் கம்மியா இருக்கும்.
ஆ ரேட்டும் அது ஜாஸ்தியா இருக்குமா கம்மியா?
அந்த மாதிரி இது நல்லா. அது ரேட்டு ஜாஸ்தியா இருக்கும்.
ரேட்டும் ஜாஸ்தியா இருக்கும்.
அது 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் கூட இருக்குது. ஆமா ஆமா.
இப்போ மாடு வந்து எது நான் இப்போ பெஸ்ட் நமக்கு?
நம்ம பக்கத்துக்கு இதுதான் பெஸ்ட்.
நம்ம பழகுறது ஜெர்சி மாடு தான் பெஸ்ட்.
ஆமா ஆமா.
இப்போ வந்து மாடு பல்லுலாம் இப்போ பல்லுலாம் பாக்குறாங்களாண்ணே?
பல்லு இது 4 பல்லு, இது 6 பல்லு. பல்லு பாத்தீங்கன்னாக்கா உளுந்து முளைச்சி 2 வந்துச்சுன்னா 2 பல்லு பெரிய பல்லு.
ஆ
மொத்தம் மாட்டுக்கு 8 பல்லு சிறு பல்லுக்கும். அதுல இருந்து உளுந்து முளை இருந்தா பெரிய பெரிய பல்லு வரதா பல்லு கணக்கு.
ஆ
4 பெரிய பல்லு இருந்து 2 சின்னது அந்த பக்கம் இந்த பக்கம் இருந்துச்சுன்னா அது 6 4 பல்லு.
ம்
6 பல்லு பெரிய பல்லு இருந்து இந்த பக்கம் 2 அந்த பக்கம் இருந்தாக்கா 6 பல்லு.
ஆ
2 பல்லு பெருசு இருந்து மீதி இந்த பக்கம் 3 இந்த பக்கம் 3 இருந்துச்சுன்னா 8 2 பல்லு.
ஓ, பல்லு வந்து விழுந்து முளைக்கணுமா?
அதான் பல்லு பாக்குறது. விழுந்து முளைக்கணும்.
Okay okay.
இது 4 பல்லு. இது
ஆ
பாருங்க, பெரிய பல்லு 4 பல்லு இருக்கா?
பெரிய பல்லு 4,
ஆமா ஆமா
இது 4 பல்லு, சின்னது 2 2 இருக்கு பாருங்க.
சின்ன பல்லு 2 இருக்கு.
ஆமா.
இது உளுந்து முளைஞ்சிச்சுன்னா இதுவும் 6 பல்லு ஆயிரும்.
ஓ,
இந்த 2 பல்லு உளுந்துரும்,
சரி சரி சரி.
சரியாயிரும் பல்லு எல்லாமே பெரிய பல்லு ஆயிரும்.
இப்ப விழுந்து இங்க முளைச்சிருக்கிறது ரெண்டு, இங்க ரெண்டு, இங்க ரெண்டு.
ஆமா, இல்ல இந்த 2 பல்லு சிறு பல்லு தான்
அதனால வந்து
ஒன்னும் உழல.
இருக்குது.
ஆ ஓ
இப்போ 4 பல்லு தான் மாடு, 4 பல்லு தான் பெரிய பல்லு தான் நமக்கு கிடக்கு, சின்ன பல்லு இல்ல.
ஆ சரி சரி சரி.
இது எல்லாமே பெரிய பல்லு ஆயிடுச்சுன்னா அது மூத்த மாடு, வயசாயிடுச்சு மாடு.
வயசான மாடு. இப்ப 4 பல்லு மாடு.
ஆமா. ஏய்,
இப்போ மாடு வந்து பல்லெல்லாம் கண்ணு பாக்குறாங்களாண்ணே, அது வந்து எப்படி வந்து பாக்குறது நம்ம?
ஃபர்ஸ்ட் கண்டு மாடுன்னா ரெண்டு பல்லு இருக்கும், 4 பல்லு இருக்கும். இலச புடிச்சா நல்லா இருக்கும்.
ஆ
கொஞ்சம் வயசுன்னா பல்லு சரியா வந்திருக்கும். 8 பல்லு ஆயிட்டு இருந்தா கொஞ்சம் வயசு மாடுன்னுவாங்க.
ஆ
அதனால 6 பல்லு 4 பல்லு அப்படி குடிப்பாங்க, நல்லா இருக்கும்.
ஆ ஆ.
அது இன்னும் 4-5 கண்ணு தேவைப்படும். வீட்டுல இருந்தா நல்லா இருக்கும்.
சும்மா இப்ப இந்த ஒரு மாடுக்கு வந்து பல்லு எத்தனை பல்லுன்றத பார்த்து சொல்லுங்க.
இது சரியா வந்தது, சரியா வந்தது.
சரியா வந்தது. இப்ப 8 பல்லும் அப்படியே இருந்துச்சுன்னா ஆ ஆ
இது வயசு மாடுன்னு வாங்க, வயசு வந்த மாடு இது. இது இன்னொன்னு பெரும்பல்லுன்னு இல்ல, சிறும்பல்லுன்னு சொல்லுவாங்க.
ஆ
அப்படி சொன்னா சிறும்பல்லுன்னு வாங்க. சிறும்பல்லுன்னா அது சைஸ் அப்படியே தான் இருக்கும்.
ஆ இருக்கிற வரைக்குமே அப்படியே அப்படியே இருக்கும்.
அது இருக்கிற வரைக்குமே அப்படியே இருக்கும், தேயாது தேயாது அப்படியே இருக்கும். ஆமா ஆமா.
ம்.
இந்த பெரும்பல்லுன்றது மாவு பல்லுன்றது அது கொஞ்சம் தேயுமானு வரும், இதெல்லாம் வராது, அது அப்படியே இருக்கும்.
ஆ. இப்போ வேற எதனா மாடுக்கு கொஞ்சம் காமிங்கண்ணே, பக்கத்துல.
வேற என்ன மாடு வேணும்?
ம். இந்த மாடுக்கு பல்லு எப்படி இருக்குது பாருங்க.
இது பல்லு என்னப்பா? பல்லு சரி, இதுக்கும் சரியா தான் இருக்கும். பல்லு சரியா தான், பெரும்பல்லுன்னுவாங்க.
இதுவும் பெரும்பல்லு.
இது பெரும்பல்லு, அது சிறும்பல்லு, இது பெரும்பல்லு, நல்லா இருக்கும் இது.
ஆ ஆ, இதுவும் சரியா இருக்கு மாடு, பெரிய மாடு.
மேய்ச்சலுக்கு ஆமா சரியாமா அதெல்லாம் இதுவும் நல்லா இருக்கும் மாடு.
ம். நான் இப்ப அதே மாதிரி வந்து ஒரு தரமான மாடு வாங்கணும்னா எப்படி அது மாடை பார்த்தோன்னே எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்ண்ணே?
தரமான மாடுனாக்கா நல்லா மாடு சைஸ் இருக்கும், நல்லா ஒரு ஜாதி குளத்துல நல்லா ரிங்கு கொம்பு வரும்.
ஆ ஆ.
அதை பார்த்தாவே தரமா இந்த எது என்ன கொம்பு ரிங்கு கொம்பு இருக்கும்.
கொம்பும்
அதுல மொட்டை கொம்பு வரும், கொம்பு இல்லாதது மாடு. அதெல்லாம் ஜாதி குளத்துல இருக்கும், நல்லா இருக்கும் அதெல்லாம். ஆமா.
சரி சரி. இப்போ இது எப்படி ரிங் கொம்பா இது?
எது? அது ரிங்கு கொம்பு.
இது ரிங்கு கொம்பு நல்லா இருக்கு.
ஜாதி குளம் நல்லா ஜாதியில. ஆமா ஆமா, ஜாதியில இருக்கும்.
இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரிங் கொம்பு நல்லா ஜாதி இதெல்லாம் நல்ல தரமான மாடுன்ற மாதிரி.
ஆமா ஆமா ஆமா.
அதெல்லாம் எப்படி?
அததான் HF.
அதுதான் ஹெச்எஃப்ங்களா?
HF மாடு அது. ஆமா, HF.
இது ஜெர்சி, அது ஹெச்எஃப். ம்.
அதெல்லாம் நல்லா பாலும் நல்லா வரும்.
ஆ,
அதுதான் உங்களுக்கு சொன்னது ஃபர்ஸ்ட். ஓகே.
சரிண்ணா, நன்றிண்ணா.